21ஆம் நூற்றாண்டுல எப்படி ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னா, பாரதம் மறுபடியும் அதோட கட்டுகள் அனைத்தையும் மறுபடியும் உடைச்சுக்கிட்டு எந்திரிச்சு நின்றுக்கு. இன்னைக்கு இந்தியாவோட உலகத்துல அதோட புகழ் இருக்கே, ஒரு புது உச்சத்துல இருக்கு. இன்னைக்கு பாரதம் நிலாவுக்கு போய் சேர்ந்துருச்சு. அங்க இதுவரைக்கும் யாரும் போய் சேரல. 10 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம உலகத்துல பொருளாதாரத்துல 11வது இடத்துல இருந்தோம். வெறும் 10 வருடங்கள்ல நம்ம உலகத்தோட பொருளாதாரத்துல இப்ப நாம 5வது இடத்த புடிச்சிருக்கோம். உங்களுக்கு கொரோனா காலகட்டம் ஞாபகம் இருந்திருக்கும். 100 வருஷத்தோட மிகப்பெரிய ஒரு சங்கடம் வந்திருந்தது. இந்த உலகம் பூரா என்ன நினைச்சதுன்னா, இந்தியா காலின்னு, பாரதம் அழிஞ்சு போயிடும்னு, உலகத்தையும் அழிச்சிடும்னு. எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இப்ப என்ன நடக்கும்னு. ஆனா அந்த நேரத்துல பாரதம் காட்டிடுச்சு இந்தியாவின் சாமர்த்தியம் என்னன்னு. இந்தியா அந்த சங்கடத்திலிருந்து வெளியேறிடுச்சு, உலகத்துக்கும் வழி காட்டுச்சு. ஆனா நண்பர்களே, அந்த மிகப்பெரிய சங்கடத்துல பீகார் மக்கள் கூட காங்கிரஸ் அப்புறம் இந்திய அலையன்ஸ் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, அதை என்னைக்குமே என்னால மறக்க முடியாது. தில்லியில இந்தி அலையன்ஸ் அரசாங்கம் இருந்துச்சு. மகாராஷ்டிராவுல இந்தி அலையன்ஸ் அரசாங்கம் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஆளுங்க பீகார் மக்களை எல்லாரையும் அந்த சங்கட காலத்துல அங்க இருந்து சதி பண்ணி அவங்கள வெளியில துரத்திட்டாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க. எங்க பீகாரின் இளைஞர்களை, என்னுடைய பீகாரின் மகள்களை தில்லியிலிருந்து இந்திய அலையன்ஸ் அரசாங்கம் துரத்திட்டாங்க. மகாராஷ்டிராவில இருந்து இந்திய அலையன்ஸின் அரசாங்கம் அவங்கள துரத்திடுச்சு. நான் பீகாரோட இளைஞர்களுக்கிட்ட பேச விரும்புறேன். யாரு உங்களுக்கு இவ்வளவு பெரிய கொடுமைய பண்ணாங்களோ அவங்கள நீங்க மன்னிப்பீங்களா? இந்த தேர்தலோட அவங்களோட கணக்கை நீங்க முடிப்பீங்களா இல்லையா? பீகாரின் மக்களை பஸ்ஸுல உட்கார வச்சாங்க, அப்புறம் நடு வழியிலேயே விட்டுட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு அதே இந்திய அலையன்ஸ்காரங்க உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்க இண்டி அலையன்ஸ்காரங்களோட இவ்வளவு பெரிய குற்றத்தை மன்னிப்பீங்களா? மன்னிப்பீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, மன்னிப்பீங்களா?